வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆகஸ்ட் மாசத்துல இருந்து பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த பிரதமருடைய தீபாவளி கிஃப்டான GST two point O இன்னைக்குல இருந்து அமலுக்கு வந்திருக்கு. ஸோ எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இது அமலுக்கு வரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? கிவன் that இந்த குளோபலி ட்ரேட் டென்ஷன்ஸ் அதெல்லாம் இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ அதுக்கு இடையில இந்தியால இந்த ரிஃபார்ம் ஆனது எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இம்ப்ளிமெண்ட் ஆகும் நீங்க நினைக்கிறீங்க சார்?
அஹ் இது ஒரு நல்ல டெசிஷன். ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி ஒரு குளோபல் ஃபேக்டர்ஸ் வந்து ட்ரம்ப் இந்த மாதிரி டேரிஃப் இருக்கும்போது அட்லீஸ்ட் வந்து லோக்கல் கன்சம்ஷனை வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த ரீஃபார்ம் வந்தது நல்ல சமயம், நல்ல தருணம்.
ம் ம்
ஆக்சுவலாக முன்னாடியே வந்திருக்க வேண்டியது, பட் ஸ்டில் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்த மாதிரி வந்து இது ஒரு நல்ல தருணம்.
ம்
இது வந்து வந்தது. இது வந்து கன்சம்ஷன் வந்து டெஃபினட்டாக வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து டொமஸ்டிக் ஃபேக்டர்ஸை வந்து பார்க்கலாம். நம்ம வந்து டொமஸ்டிக் ஃபேக்டர்ஸ்ங்கும் போது நம்ம வந்து அஹ், இது வந்து ஜிஎஸ்டி குறையும் போது ப்ரைஸஸ், குட்ஸோடைய ப்ரைஸஸ் வந்து குறையும்.
ம்
Particularly like essentials, F M C G, like automobile, insurance அந்த மாதிரி வந்து எல்லாம் குறையிறதுனால அதனுடைய மக்கள் கையில் வந்து பைசாவும் அதிகமாக இருக்கிறதுனால கன்சம்ஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும்.
ம்
ஸோ அதோடு வந்து பார்த்திங்கனாக்க நம்ம வந்து இன்ஃப்ளேஷன், அதனால வந்து இன்ஃப்ளேஷனும் வந்து நமக்கு வந்து குறைவாக இருக்க போது, விலைவாசி கம்மியாக இருக்கிறதுனால இன்ஃப்ளேஷனும் கம்மியாக இருக்கிறதுனால இன்ட்ரெஸ்ட் ரேட், ஆர்பிஐ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ப்ராப்பராகவும் கம்மியாகவும் வச்சுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து கார்ப்பரேட்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டும் வந்து பண்ணுவாங்க.
பூஸ்ட் பண்ணலாம்.
ஸோ அதனால் வந்து இந்த ஃபேக்டர்ஸ் வந்து லோக்கலி வந்து பார்த்திங்கனாக்க ஒரு ஒரு நல்ல அஹ், ஒரு ஒரு முக்கியமான ஃபேக்டர்ஸ் வந்து இது வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து இருக்குது. அதே சமயத்தில் வந்து அவங்க வந்து இந்த கம்ப்ளையன்ஸு, ரெகுலேஷன்ஸ்லாமும் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ that வந்து சில சமயத்தில் கம்ப்ளைண்ட்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ that என்ன ஆகும்னாக்கா நமக்கு வந்து இந்த ஸ்லாப்ஸ் எல்லாம் வந்து கம்மி பண்ணதுனால கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். முன்னாடி வந்து காம்ப்ளெக்சிட்டியாக இருந்ததுனால இப்போ வந்து அஹ், எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து ஜிஎஸ்டிக்கு வந்து அப்ரோச் பண்ணி பண்ணுறதுனால அதனுடைய இன்கம் வந்து அதில் வந்து வருவாய் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ம் சிம்பிளா ஆகிருக்கு.
ஸோ ப்ராசஸும் வந்து சிம்பிளிஃபை பண்ணதுனால அதுவும் வந்து நிறைய பேர் வந்து ரீஃபண்ட் சீக்கிரம் வரும், அந்த மாதிரியான அஹ், விஷயம் இருக்கிறதுனால அதுவும் வந்து பூஸ்ட் ஆகும்.
ம்
ஸோ இந்த மாதிரி டொமஸ்டிக் ஃபேக்டர்ஸ் வந்து அஹ், கொஞ்சம் நல்லா வந்து சாதகமான விஷயமாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து நம்ம வந்து எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து வாரு, டேரிஃப் சுச்சுவேஷன், சைனா, யூஎஸ் இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுனாக்க நமக்கு வந்து குளோபலி வந்து டிமாண்ட் வந்து வீக்காக இருந்ததுனாக்க, குளோபல் டிமாண்டு லைக் உலகம் முழு முழுக்க வந்து நம்மளுடைய டிமாண்ட் வீக்காக இருக்கும்போது என்ன ஆகுனாக்க எக்ஸ்போர்ட்ஸ் வந்து கொஞ்சம் வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் பாதிக்கும். ம்
நமக்கு வந்து அந்த டொமஸ்டிக் ஃபேக்டர்ஸில் வந்து கன்சம்ஷன் வந்து நமக்கு fifty five to sixty percent வந்து நம்மளோட ஜிடிபி வந்து லோக்கல் கன்சம்ஷன் தான். ஸோ அதனால் வந்து நம்ம க்ரோத்துக்கு வந்து அது ரியலி வந்து பயங்கரமான பூஸ்ட். ஏன்னா வந்து நம்மளுடைய ஜிடிபியே வந்து அவ்வளோ சிக்ஸ்டி பர்சன்ட் அளவுக்கு இருக்கிறதுனால அது வந்து பிக்கஸ்ட் க்ரோத்.
ம்
பட் ஸ்டில் வந்து நமக்கு எக்ஸ்போர்ட்ஸ் வந்து அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து நமக்கு இந்த குளோபல் டிமாண்ட் வந்து அஹ், எங்கேயாவது நமக்கு பிரச்சனை ஆச்சுங்க ஆச்சுனாக்க அஹ், கொஞ்சம் அந்த எக்ஸ்போர்ட்ஸில் வந்து கொஞ்சம் அ- அடி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
சிமிலர்லி வந்து நம்ம வந்து ஆயில் ப்ரைஸஸ் இப்போ வந்து நல்லா நமக்கு சாதகமான சுச்சுவேஷனாக இருக்குது. Because யூஎஸும் வந்து நிறைய ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க.
ம்
நமக்கு எல்லா இடத்துலேருந்தும் வந்து இப்போ வந்து அரப் கண்ட்ரிஸும் வந்து அவுட்புட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ அந்த ஆயில் ப்ரைஸஸ் இருக்கிறதுலே லோயராக இருக்குது. பட் then இதில் ஏதாவது பிரச்சனை ஆகி இப்போ வந்து நமக்கு ரஷ்யா வந்து அஹ், வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்
ஸோ இந்த மாதிரி போயிட்டு ஆயில் ப்ரைஸஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா அது நமக்கு வந்து பாதகமாக அமையறதுக்கான அஹ், வாய்ப்புகள் இருக்குது. பட் then வந்து இதெல்லாம் காம்பன்சேட் பண்ணுறதுக்கு தான் வந்து நமக்கு வந்து இந்த இந்த லோக்கல் கன்சம்ஷன் வந்து பூஸ்ட் பண்ணுறது ஒரு ரைட்டான சுச்சுவேஷனில் தான் வந்திருக்கு. ஸோ வந்து இந்த ஃபேக்டர் ஒன்று. இன்னொன்று வந்து நமக்கு வந்து ஸ்டேட்டோடைய இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த வருஷம் வந்து ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்து இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஸ்டேட்ஸ்லாம் வந்து இன்னும் அதிகமாக இம்பேக்ட் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
ம் ம்
ஸோ அது வந்து அந்த அளவுக்கு வந்து பூஸ்ட் ஆகாமல், நம்ம கன்சம்ஷன் பூஸ்ட் ஆகாமல் ஆச்சு அப்படின்னாக்க, நமக்கு வந்து ஸ்டேட்ஸோடைய வருவாய் வந்து குறைஞ்சதுனாக்க அவங்க வந்து கேபெக்ஸ், இப்போ வந்து புது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க கம்மி பண்ணாங்கன்னா அது வந்து அது ப்ளஸ் ஆயில் ரிலேட்டட் வந்து இன்புட்ஸ், லைக் நமக்கு வந்து அஹ், நம்ம ஒரு பொருள் தயார் பண்ணுறதுக்கு வந்து ஆயிலோ இல்லை கெமிக்கல்ஸோ இல்லை மெட்டல்ஸ் வந்து இன்புட் வந்து அது அது இன்க்ரீஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம இதெல்லாம் நம்ம பண்ணியும் வந்து நமக்கு அது வந்து சம நிலைமைக்கு வரும், ஆர் வந்து பூஸ்ட் ஆகாமல் பிரச்சனையில் முடியும்.
பண்ண ம் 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 ம்
ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அது வந்து நமக்கு போக போக தான் பார்க்கணும். அட்லீஸ்ட் வந்து இந்த ஷார்ட் டேர்மில் சிக்ஸ் டு டுவெல் மந்த்ஸ் பீரியடில் வந்து நமக்கு இது நல்ல சாதகமாக வரும்.
ஓகே. ம்
ஏன்னா வந்து essential items like automobile, housing, construction இதெல்லாம் வந்து குறையும் போது அஹ், நமக்கு இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோல் ஆகும். மற்ற இண்டஸ்ட்ரீஸும் இதை சார்ந்து வந்து பூஸ்ட் ஆகுங்கிறதுனால ஒரு நல்ல சீராக அமையும். ஸோ டூ டு த்ரீ இயர்ஸில் வந்து அஹ், இது வந்து இப்படியே வந்து நிலைமை கண்டினியூ ஆச்சுனாக்க இதனுடைய நம்மளுடைய இன்கம், ஸ்டேட்டோடைய ரெவென்யூ, சென்ட்ரலோடைய ரெவென்யூ வந்து டிமாண்ட் பூஸ்ட் ஆகி அஹ், அந்த இன்கம் ஈடுகட்டுற அளவுக்கு கன்சம்ஷன் க்ரோ ஆகும்போது இதுவும் வந்து சீராகும்.
ம் ம் ம்
அன்லஸ் வந்து நம்ம இந்த குளோபல் இது வந்து பெரிய அளவில் வந்து பாதிக்காத அளவுக்கு வந்து இது வந்து நமக்கு வந்து எஃபெக்டிவாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் ஸோ குளோபலி சேலஞ்சஸ் இருந்தாலும் இப்போ அஹ், ஒரு ஷார்ட் டேர்ம்ல இன்டர்னலி ஒரு எனேபிளிங் என்வாயர்மெண்ட் இருக்கு அப்படின்னு தான் எடுத்துக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இப்போ இந்த டிரான்ஸ்மிஷன் பத்தி பேசினா, இப்போ ஒரு நார்மல் மேனுக்கு புரியுற மாதிரி, இப்போ விலை குறையும் விலை குறையும் சொல்றாங்க. அப்போ நான் இன்னைக்கு சூப்பர் மார்க்கெட் போனேன்னா எனக்கு விலை குறைஞ்சிருமா? இப்போ ஒரு ரெண்டு பிரைஸ் டேக் எல்லாம் பார்க்க முடியுமா? எம்ஆர்பி இப்போ இன்கேஸ் அது கம்மி ஆகுறதுனால விசிபிளா நோட்டீஸ் பண்ண முடியுமா சார்?
ஏன் கண்டிப்பாக நோட்டீஸ் பண்ண முடியும். அதனால தான் வந்து கவர்மெண்ட் வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து வாட்ச் பண்ணுறாங்க. எல்லா கார்ப்பரேட்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களே கூட இன்றைக்கி பேப்பர்லலாம் பார்த்துருக்கலாம்.
ம்
லைக் எல்லா டிஃப்ரெண்ட் கம்பெனிஸும், லைக் கோல்கேட்டாக இருக்கலாம், லைக் ஆட்டோமொபைல் மாருதியாக இருக்கலாம், எல்லாருமே வந்து இதுதான் பழைய ரேட்டு, இதுதான் புது ரேட்டு அப்படிங்கிறத வந்து டிஸ்ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ that மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸ் வரணும், க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால, ஸோ that வந்து அவங்களும் வந்து பொருட்களை வாங்கும்போது ஏ இவ்வளோ வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு பேப்பரில் வந்து வந்திருக்கே, ஆனால் வந்து அந்த அளவுக்கு வந்து வரலையேங்கிறதுனால தான் வந்து கவர்மெண்ட் வந்து இந்த அவேர்னஸை வந்து என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்காக வந்து அக்ராஸ் வந்து மீடியா, அக்ராஸ் நியூஸ் பேப்பர்ஸ்லலாம் வந்து ஈவன் எசென்ஷியல் ஸ்மாலர் ஐட்டம்ஸ்லேருந்து பெரிய ஆட்டோமொபைல் வரைக்கும் வந்து எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குங்கிறத வந்து டிஸ்பிளே பண்ணுறதுக்கு ஆர் கவர்மெண்ட்டும் வந்து க்ளோஸாக வந்து மானிட்டர் பண்ணுறதுக்காக வந்து ப்ரொசீஜர்ஸ் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க.
ம் ம். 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 ம்.
ஸோ இன்கேஸ் வந்து இதை இதை சரியாக யாரும் பின்பற்றலைனாக்க டெஃபினட்டாக வந்து அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அப்படிங்கிறதுனால வந்து டெஃபினட்டாக வந்து நம்ம பொருட்களை மக்கள் வந்து போய் வாங்கும்போது அந்த டிஃப்ரென்சஸ் வந்து அவங்களால பார்க்க முடியணும்.
இப்போ இன்கேஸ் இப்போ ஒரு பக்கம் இந்த மாதிரி இருந்தாலும் இன்னொரு சைடு இந்த கார்பரேட் லாபி அப்படின்றது இருக்கதானே செய்யுது. ஸோ ஒரு பக்கம் அவங்க பேஸ் பிரைசஸ் இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற இன்னைக்கு காலையில கூட பார்த்திருந்தோம், ஆவின் வந்துட்டு ஒரு பெரிய இஷ்யூ ஆயிருந்தது. ஸோ அவங்க பிரைஸ் குறைக்கல அப்படின்னு. ஸோ எஸ்கலேஷன்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்க திரும்பி குறைச்சிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றது சார்?
யா, ஸோ எல்லாருமே செய்கிறது தான், ரைட்? லைக் ஸோ வந்து ஆல்ரெடி வந்து எஃப்எம்சிஜிக்கு வந்து சில இன்புட் காஸ்ட்லாம் வந்து தேர் ஆல்ரெடி அண்டர் ப்ரெஷர், நிறைய ப்ரெஷரில் தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதனால வந்து இதில் வர்றதை வந்து கொஞ்சம் மார்ஜின் வந்து நம்ம அதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமாங்கிறத வந்து அவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க.
ம்.
பட் என்ன பிரச்சனை ஆகும்னாக்க லைக் காம்படிஷன் லைக் இருக்கிறதுனால, because ஒரு கம்பெனி வந்து பண்ணலைனாக்கா இன்னொரு கம்பெனி வந்து பண்ணிடுச்சுனாக்கா இவங்களை வந்து they'll be forced to do, அதாவது இவங்க வந்து கண்டிப்பாக பண்ண வேண்டியிருக்கும்.
ம். ம்.
ஸோ வந்து எல்லாருமே வந்து யூனிஃபார்மாக வந்து அப்படி வந்து குறைச்சி ஆர் குறைக்காமல் இருக்கிறதுங்கிற நிலை இருக்காது. ஸோ அதனால் வந்து ஒருத்தர் வந்து பண்ணலைனாலும் அந்த காம்படிஷன்னால வந்து ஃபோர் இவங்களுமே வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்து வந்துடும். அதுக்கு வந்து இந்த சின்ன சின்ன பொருட்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து அவங்க கன்சம்ஷனும் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
ஸோ அதை வந்து மார்ஜினை வந்து ஈடுகட்டுற அளவுக்கு இருக்கும். ப்ளஸ் வந்து இப்போ ஃபெஸ்டிவல் சீசனை வந்து யூஸ் பண்ணிக்கணுங்கிறது தான், ரைட்? எவ்ரி கம்பெனிஸ் வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், ரெவென்யூ இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறது தான் வந்து கோலாக இருக்கும்.
ம்.
அதனால வந்து டெஃபினட்டாக பாஸ் பண்ணாக்க நம்மளுடைய சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுங்கிறதுனால இந்த கரெக்டான சமயம் இது வந்து தீபாவளி ஆர் பூஜா ஹாலிடேஸ் அந்த சமயத்தில் வந்து வந்திருக்கிறதுனால இவங்க வந்து பாஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
பட் சில ப்ரீமியம் ஐட்டம்ஸ் வந்து ப்ரீமியம் ஐட்டம்ஸில் வந்து நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவங்க வந்து ரொம்ப வந்து பார்க்கறதுனால அந்த ப்ரீமியம் குட்ஸ் ஐட்டத்தில் வந்து அவங்க வந்து ஃபுல்லாக பாஸ் பண்ணாமல் கொஞ்சம் மார்ஜினலி வந்து அவங்க ஹோல்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். கொண்டு ம்.
பட் then அதை வந்து இந்த ஆன்டி ப்ராஃபிட்டரிங் லாஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்.
ஸோ அதில் வந்து சரியாக பாஸ் பண்ணல, சரியாக வந்து அவங்க ஃபுல்லாக பாஸ் பண்ணலனாக்க அதை வந்து மானிட்டர் பண்ணுறாங்க.
ம்
அப்படி வந்து அதனால வந்து I think pass பண்ணிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ இந்த ஆன்டி ப்ராஃபிட்டியரிங் லா பத்தி பேசியிருந்தோம். இப்போ ஒரு காமன் மேனா நான் வந்து இப்போ எம்ஆர்பி எனக்கு குறையல அப்படின்னு நான் நோட் பண்றேன் அப்படின்னா, நான் வந்துட்டு இந்த ஆன்டி ப்ராஃபிட்டியரிங் அத்தாரிட்டி, இந்த நாப்பா, அதை வந்துட்டு ரீச் அவுட் பண்றதுக்கான வழிகள் இருக்கா? நான் பேசிக்கலி இப்போ ஒரு லேமேனா இருந்து நான் எப்படி அதை வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு தெரிவிக்கலாம் சார்? அப்பார்ட் ஃப்ரம் மீடியா இந்த மாதிரியான ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணாம அஃபிஷியலா நான் எப்படி அதை வந்துட்டு கம்ப்ளைண்ட் மாதிரி பண்ணலாம் சார்?
கரெக்ட். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நேஷ்னல் ஆன்டி ப்ராஃபிட்டிங் அத்தாரிட்டி அந்த மாதிரி வந்து இருந்தது ஆக்சுவலாக.
ம்
இப்போ அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க வந்து காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாலேயே வந்து மர்ஜ் பண்ணிட்டாங்க.
ம் ம் ம்
ஸோ that வந்து இப்போ வந்து அந்த சிசிஐக்கே வந்து நம்ம வந்து கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணலாம், ஆர் நம்ம லோக்கல் ஜிஎஸ்டி அத்தாரிட்டிஸ்க்கு வந்து ரைஸ் பண்ணலாம்.
ம்
பட் அவங்களும் வந்து வந்து திருப்பியும் வந்து இந்த சிசிஐக்கு தான் வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. ஆர் சென்ட்ரல் ஜிஎஸ்டிக்கும் வந்து நம்ம இந்த வந்து கம்ப்ளைண்ட்ஸை வந்து ரைஸ் பண்ணலாம். ஸோ வந்து பொதுமக்கள் வந்து இதை வந்து நோட்டீஸ் பண்ணாங்கன்னாக்க டெஃபினட்டாக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து மீடியாலே வந்து இமீடியட்டாக வந்து சோஷியல் மீடியாவே வந்து ஒரு ஒரு பிக்கஸ்ட் இது, ரேதர் தென் இங்கெல்லாம் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணி அதுக்கு டெஃபினட்டாக வந்து அவங்க வந்து பழைய பில்ஸோ இல்லாட்டி பழைய இதை வந்து மீடியா வந்து ரொம்ப சீக்கிரமாக அது வந்து எஃபெக்டிவ் ஆகிடும்.
ம் ம் ஆமா, அங்க இருக்கக்கூடிய அந்த பியூரோகிராட்டிக் ஹேர்டில்ஸ் பார்க்கும்போது மீடியாலே எஸ்கலேட் பண்ணிடலாம்.
ஸோ அவங்க வந்து என்னன்னாக்கா அந்த பழைய ரெசிப்ட்ஸோ இல்லை புது ரெசிப்ட்ஸை வந்து வச்சுக்கிறது நல்லது.
ம் ம் ம்
ஸோ that வந்து அந்த கம்பேரிசன் இருந்ததுனாக்கா அந்த டேட்டாவை அவங்க வந்து ஹோல்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்க வந்து கம்ப்ளைண்ட்டை வந்து ரைஸ் பண்ணலாம்.
ம்
இந்த போர்ட்டல்லையோ இல்லை சிசிஐயோடைய போர்ட்டல்ஸ்லேயோ வந்து கம்ப்ளைண்ட்டை வந்து ரைஸ் பண்ணாங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அதில் வந்து டைரக்டர் ஆஃப் அந்த சிசிஐ வந்து அதுக்கேற்ற ஆக்ஷன்ஸ் அந்த பர்டிகுலர் கார்பரேட்ஸ் மேலே வந்து ஆக்ஷன்ஸ் கண்டிப்பாக எடுப்பாங்க.
ஸோ இன்னொரு பக்கம் இந்த ஸ்டேட்ஸ்க்கு ரெவென்யூ லாஸ் அப்படின்றத பத்தி பேசியிருந்தோம். ஸோ இந்த ரெவென்யூ லாஸை வந்துட்டு டெஃபினட்டா இந்த டிமாண்ட், கன்சப்ஷன் டிமாண்ட்னால மட்டும்தான் பூர்த்தி பண்ண முடியுமா, இல்ல வேற ஏதாவது ஆல்டர்னேட் வேஸ் வந்து கவர்மெண்ட் என்ஷூர் பண்ணிருக்காங்களா? இப்போ டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுனால மட்டும்தான் இந்த லாஸை நான் வந்துட்டு சமன் பண்ண முடியும் அப்படின்னா அதுக்கு எவ்வளவு டைம் எடுக்கும் சார்? அதாவது இது ஃபுல்லா எஃபெக்டிவ் ஆகிறதுக்கு, இப்போ உங்க டிமாண்ட் கன்செப்ட் பண்ணி அதனால ரெவென்யூ வரணும் அப்படின்றது தான் கோலா இருக்கு. ஸோ அது ஃபுல்லா எஃபெக்ட் ஆகிறதுக்கு எவ்வளவு டைம் எடுக்கும் சார் இன்னும்?
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மேபி சிக்ஸ்டி தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்து இதனால் வந்து லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
லாஸ் ம்
பட் வந்து ஸ்டேட்ஸ்லாம் வந்து கிட்டத்தட்ட one point two crores or two crores வரைக்கும் வந்து லாஸ் இருக்குங்கிறது வந்து அவங்க அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
இன்னும் ஜாஸ்தியாவே இருக்கும். ம்
ஸோ இப்படி தான் இருக்குது. பட் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹாஃப் the year தான் வந்து அதனுடைய இம்பேக்ட் வந்து இருக்க போகுது.
ம்
லைக் சிக்ஸ் மந்த்ஸோடைய இம்பேக்ட் தான் வந்து நமக்கு இருக்குது. ஃபுல் இயர் இம்பேக்ட் வந்து கிடையாது. இந்த பர்டிகுலர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த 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 பர்டிகுலர் ஃபினான்ஷியல் இயர்ஸ்க்கு வந்து அதனோட இம்பேக்ட் வந்து பாதி தான். பட் இது நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சில இது வந்து இப்போ வந்து ஹையர் ஏரேட்டட் ட்ரிங்க்ஸு ஆர் வந்து ஒரு ப்ரீமியம் குட்ஸுக்கெலாம் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஸ்லாபில் வந்து ப்ரீமியம் கார்ஸாக இருக்கலாம், அந்த மாதிரி இதிலலாம் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க டேக்ஸ்.
ம் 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 ம்
இது வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ணும். ஏன்னா இதெல்லாம் வந்து அதனால வந்து பண்ணாமல் இருக்க போகிறது கிடையாது.
ம் ம்
லைக் ப்ரீமியமாக யூஸ் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்க போகிறாங்க.
ம்
இதில் வந்து ஒரு கொஞ்சம் வந்து ஒரு ஒரு இன்புட் வந்து கிடைக்கும் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் கிடைக்கும். பட் then வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த இயர் வந்து அஹ், ஒரு இந்த இன்க்ரீஸ்டு கன்சம்ஷன் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பீரியடில் வந்து வருங்கிற பட்சத்தில், ப்ளஸ் இந்த பர்டிகுலர் இன்க்ரீசஸ் டேக்ஸ் ரெவென்யூ வந்து இந்த ஃபார்ட்டி பர்சன்ட்டில் வர்றதுனால ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து அந்த லாஸில் வந்து இந்த இயருக்கு, இந்த ஃபினான்ஷியல் இயருக்கு ஒரு மிட்டிகேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம் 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 ம்
ஸோ then வந்து இதே மாதிரி அந்த கன்சம்ஷன் வந்து பூஸ்ட் வந்து கண்டினியூ ஆச்சுனாக்க, நம்ம குளோபல் ஃபேக்டர்ஸ் இம்பேக்ட் ஆகாமல் ஆயில் வந்து இதே மாதிரி ஸ்டேபிளாக இருந்ததுனாக்க, நெக்ஸ்ட் ஃபினான்ஷியல் இயரில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இம்பேக்ட் வந்து நம்ம வந்து ஓவர் கம் பண்ண முடியும்.
ம் ம்
Then subsequent year like twenty eight அந்த அந்த பர்டிகுலர் ஃபினான்ஷியல் இயரில் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து you know so that வந்து இந்த குளோபல் ஃபேக்டர்ஸ் வந்து அஹ், ரொம்ப இம்பேக்ட் பண்ணாத லெவலில் அனதர் டூ இயர்ஸில், டூ டு த்ரீ இயர்ஸில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அந்த லாஸஸை வந்து சரி கட்ட முடியும்.
ம் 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 ஸோ ஓகே, ஸோ ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு ரிஃபார்ம் கொண்டு வராங்க அப்படின்னாலே இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுக்கு இப்போ டூ தௌசண்ட் செவன்டீன்ல பண்ணப்போ இந்த காம்பன்சேஷன் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க இல்லையா சார்? ஸோ நார்மல் சர்க்கம்ஸ்டன்சஸ்ல பண்ண போதே இந்த காம்பன்சேஷன் கொடுத்துருந்தாங்க.
ம்
இப்போ குளோபலி இவ்வளோ அன்சர்டனிட்டிஸ் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் வந்துட்டு இந்த காம்பன்சேஷன்ஸஸ் வந்துட்டு ஸ்டாப் பண்ணது, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொடுத்துருக்கலாமோ? ஒரு இந்த டூ த்ரீ இயர்ஸ் இது ஃபுல்லா பில்ட் ஆகுற வரைக்கும் கொடுத்துருக்கலாமோ அப்படின்ற ஒரு தாட்டும் இருக்கு இல்லையா சார்?
கண்டிப்பாக வந்து சி நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து இதை நம்பியே இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கேரளா, பஞ்சாப், வெஸ்ட் பெங்கால் இந்த மாதிரியான மாநிலங்கள்லாம் வந்து அவங்களுக்கு ஜிஎஸ்டி தான் வந்து மேஜர் ரெவென்யூவே ஆக்சுவலாக.
ம் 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 ம்
ஸோ இப்போ வந்து அது வந்து இம்பேக்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுடைய அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும்.
ஃபைனான்சஸ்.
ஸோ ஃபினான்சஸ் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்க அஹ், அவங்க வந்து இம்பேக்ட் ஆகும். அவங்க வந்து எய்தர் வந்து அவங்களுடைய லோக்கலாக வந்து அவங்க எது எதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ண முடியும், அவங்க வந்து லைக் ஆல்கஹாலோ இல்லை பெட்ரோலியம் அதெல்லாம் வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணுனாங்க அப்படின்னா ஸ்டேட் கண்ட்ரோலில் ஆ அதை இன்க்ரீஸ் பண்ணுனாங்கன்னா அப்புறம் வந்து பெரிய அது ஃபியூவல் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா தென் திருப்பி ஒரு சைக்கிள் ஆகும்.
ஸோ ஸ்டேட் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க இல்லையா? ஆ ம்
ஸோ ஹோப்ஃபுல்லி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க, கன்சம்ஷன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுங்கிற அஹ், ஒரு அஷூரன்சஸ் கொடுத்துருக்கிறத வச்சு ப்ரொசீட் பண்ணியிருக்காங்க.
ம்
மேபி வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஆச்சு, நம்ம வந்து பிளான் பண்ண அளவுக்கு ஆகலைன்னாக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மேபி இன்டர்வீன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் then அதை வந்து இப்போதைக்கு வந்து அஹ், இது வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுங்கிறத ஒரு அசம்ஷனில் தான் போயிட்டுருக்கு. பட் then state government வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷன் இருந்ததுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் டெஃபினட்டாக வந்து இன்டர்வீன் பண்ணி ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ இந்த கன்சம்ஷனை இன்க்ரீஸ் பண்றதுக்கு தான் கவர்மெண்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு வராங்க. ஸோ இப்போ பட்ஜெட்ல வந்து இந்த இன்கம் டேக்ஸை குறைச்சிருந்தாங்க. இப்போ திருப்பி இந்த ஜிஎஸ்டி ரேட் கட் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ இப்போ ஃபர்தரா இப்போ இந்த ஃபார்ம் ஆஃப் ஜிஎஸ்டி தான் ஃபைனல் எடுத்துக்கலாமா, இல்லை இன்னும் ஃபர்தர் ரிவிஷன்ஸ் எதிர்பார்க்கலாமா? இப்போ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்த்துட்டு மேபி கமிங் பட்ஜெட்ல திருப்பி வேற ஏதாவது ஒரு ரிஃபார்ம் ஏதாவது எதிர்பார்க்க முடியுமா சார்?
ஏ கண்டிப்பாக வந்து பண்ணி ஆகணும். இதில் இது வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து இந்த மாதிரி வந்து உலகம் முழுக்க வந்து இந்த மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் இருக்குது, டேரிஃப் வார் இருக்குங்கும்போது நம்ம எப்படி காம்படிட்டிவாக ஆகணும், நம்ம எப்படி லோக்கல் மேனுஃபேக்சரிங்கை வந்து பூஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள்.
ம் ம்
ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதிரியான இது அஹ், இந்த GST two point zero வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
பட் then six மந்த்ஸில் வந்து நமக்கு ஓரளவுக்கு தெரியும் இதனோட இம்பேக்ட் வந்து அஹ், நமக்கு வந்து கம்ப்ளைண்ட்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கா, லைக் ஜிஎஸ்டி நிறைய பேர் வந்து MSME இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ்லாம் வந்து ஃபார்மலைஸ் செக்டராக வந்து வந்திருக்காங்களா, இன்கம் பூஸ்ட் ஆயிருக்காங்கிறது வந்து மானிட்டர் பண்ணுவாங்க.
ம். ம் ம்
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான நெக்ஸ்ட் பட்ஜெட்டில் வந்து இதுக்கு வந்து ஆன அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை மானிட்டர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியான இன்னும் ஃபர்தர் ரீஃபார்ம் பண்ணணும், இல்லை ரிலாக்ஸ் பண்ணணும் ரெகுலேஷன்ஸை, கம்ப்ளைண்ட்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், ஆர் எப்படி வந்து எம்எஸ்எம்இயை வந்து ஃபார்மலைஸ் செக்டராக கொண்டு வரணும் போது, because இப்போ வந்து இப்போ ஃபார்மலைஸ் செக்டராக கொண்டு வந்தோம்னா நம்ம வந்து டைரக்ட் டேக்ஸ், இது இன்டைரக்ட் டேக்ஸ் தான்.
ம் ம்
டைரக்ட் டேக்ஸே வந்து நம்ம எம்ப்ளாயி ரிலேட்டட் இன்கம் டேக்ஸ் அதெல்லாமே க்ரோ ஆச்சுனாலே வந்து நமக்கு வந்து ஓவரால் வந்து பலன் அளிக்கும்.
ம்
ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து இந்த பர்டிகுலர் ஜிஎஸ்டி ரிலேட்டட் இதில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து சில இது ஜீரோவில் இருக்குது, இப்போ அடுத்தது வந்து five percent, then eighteen percent, இப்போ ஃபார்ட்டி பர்சன்ட்டில் இருக்குது.
ம் eighteen ம்
ஸோ ஓகே, அது ஜீரோ பர்சன்ட்டு ஓகே இல்லை அப்படின்னாலும் அஹ், ஒரு காம்ப்ளெக்சிட்டி கம்மியாக இருக்குது. பட் தென் வந்து இன்னும் ஃபர்தர் வந்து இதை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் வந்து வாய்ப்புகள் இருக்குது.
ம்
இதை தவிர வந்து there are other reforms. ஆக்சுவலாக வந்து லேபர் ரீஃபார்ம்ஸ் இருக்குது, ஓகே, லேண்ட் ரீஃபார்ம்ஸ் வந்து அஹ், பண்ணலாம்.
ம் ம்
Then agricultural related reforms, financial reforms, okay, ease of doing business வந்து சி- எப்படி நல்ல சிம்பிளராக வந்து அப்ரூவல்ஸ் வந்து கிடைக்கும் ஒரு கம் ஒரு இடம் அக்வயர் பண்ணுறதுக்கோ இல்லை கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கோ, இந்த மாதிரி இன்னும் வந்து நிறைய வந்து ரீஃபார்ம்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது.
ம் ம் ம்
ஆக்சுவலாக basically because of you know elections next year வந்து இந்த இயர் பீகார் இருக்குது, அடுத்த இயர் வந்து நிறைய இன்னொரு மூணு நாலு ஸ்டேட்டுக்கு வந்து எலெக்ஷன் இருக்குது.
ம் ம்
ஸோ மேபி அதுக்காக கொஞ்சம் டிலே ஆகலாம். பட் then elections முடிஞ்ச பிறகுலாம் வந்து ஆர் இந்த ஜியோ பொலிட்டிக்கல் கண்டினியூ ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த ரீஃபார்ம்ஸ்லாம் பண்ணால் தான் வந்து நம்மளுடைய வந்து காம்படிஷனை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம்
லோக்கல் கன்சம்ஷன் எல்லாமே பூஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் வந்து நம்ம வந்து காம்படிட்டிவாக ரொம்ப கம்மியான இதில் வந்து நம்ம பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
ஸோ கண்டிப்பாக வந்து அஹ், இது ஃபர்தர் ரீஃபார்ம்ஸ் வந்து ஜிஎஸ்டிலையும் சரி மற்ற டொமைன்லேயும் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே. ஸோ இப்போ ஜிஎஸ்டிலேயே இன்னொரு ரிஃபார்ம் அப்படின்னா இப்போ ஆல்ரெடி ரெண்டு ஸ்லாப் தான் இருக்கு, மூணாவது வந்துட்டு அந்த லக்ஸரி ஸ்லாப். ஸோ இப்போ இந்த ரெண்டு ஸ்லாப் சிம்பிளிஃபை பண்ணி எல்லா குட்ஸ் அண்ட் சர்வீசஸ்க்கும் ஒரே டாக்ஸ் அப்படின்ற மாதிரி வர வாய்ப்பு இருக்கா சார்?
ஆ ஆமாம், கரெக்டு. நீங்கள் கேட்ட நல்ல கேள்வி. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சில எக்ஸம்டடில் இருக்குது.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பெட்ரோலியம் வந்து எக்ஸம்டடில் இருக்குது.
ம்
லைக் அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஆல்கஹால் ஆல்கஹால் எலக்ட்ரிசிட்டி இதெல்லாம் வந்து நமக்கு எக்ஸம்ஷனில் இருக்குது.
ம் ஏவியேஷன் ஃபியூல், இந்த எலக்ட்ரிசிட்டில இருந்து எல்லாமே. ம் ம்
ஸோ வந்து ஸ்லோலி வந்து அதையும் வந்து கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அதை இன்புட் கிரெடிட், ஃபார் எக்ஸாம்பிள் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து எலக்ட்ரிசிட்டி அதெல்லாம் இன்புட் கிரெடிட்ஸ் எடுக்க முடியல அவங்களால.
ம் ம்
ஸோ அது வந்து ஒரு லாஸாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போ தான் வந்து ஏன்னா இப்போ தான் ஜிஎஸ்டியே பெரிய பிரச்சனையாக இருந்து ஸ்டேட்ஸ்லாம் வந்து சண்டை போட்டதுனால அஹ், இந்த பர்டிகுலர் சுச்சுவேஷனில் நம்ம வந்திருக்கோம்.
ம்
பட் then once வந்து எவ்ரி எல்லாருக்கும் ஸ்டேட்ஸ்லாம் ஒரு கன்வின்ஸ்ட் லைக் வந்து அஹ், இந்த கன்சம்ஷன் பூஸ்ட் ஆகும், நம்ம ரெவென்யூ வருங்கிற சுச்சுவேஷன் வரும்போது இந்த அடிஷ்னல் செக்டார்ஸும் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணி ஓவராலாகவே வந்து சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கான டெஃபினட்டாக வாய்ப்புகள் நிறையவே அதிகமாக இருக்குது.
ம் நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி சார்.
ஓகே, நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.